நம்மளுடைய R.J பாலாஜியை பத்தி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், அவரை பத்தி இன்ட்ரோடக்ஷன் பண்ணணுன்ற அவசியமே கிடையாதுங்க. அவர் மிகப்பெரிய சமூக சிந்தனையாளர் அப்படின்னு கூட சொல்லலாம். படத்துல என்னதான் வந்துட்டு காமெடியா செம்ம காமெடி வேடம் படிச்சு நடிச்சாலும் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அவர் ஒரு ஹீரோவா தான் பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்க. வர்தா புயலாக இருக்கட்டும், சென்னைக்கு வந்த வெள்ளமாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டில் நடந்த போராட்டமாக இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே வந்துட்டு தன்னுடைய மிகப்பெரிய கருத்துக்களை வந்துட்டு உலகம் ஃபுல்லா வந்துட்டு அறிய செய்தவர் நம்மளுடைய R.J பாலாஜி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு மேடையில் அவர் பேசின விஷயம் வந்துட்டு அனைத்து ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஒரு உணர்வுபூர்வமான கருத்தாகவே வந்துட்டு வெளிப்பட்டது நான் கூட சொல்லலாம்னே பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லைங்க, R.J பாலாஜி வந்துட்டு ட்விட்டர்லயும் சரி சமூக வலைத்தளத்திலையும் சரி ரொம்பவே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வந்துட்டு இருப்பாரு. சில சமயங்கள் வந்துட்டு வீடியோ மூலமா வந்துட்டு அவேர்னஸ் ஏற்படுத்தி வந்துட்டு இருக்காரு நம்மளுடைய R.J பாலாஜி. இவர் வந்துட்டு ஒரு திரைப்படத்துறையில காமெடியா நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு சிறந்த சமூக சீர்திருத்தவாதி, அதுக்கப்புறமா வந்துட்டு ரேடியோலயும் வந்துட்டு ஆர்ஜேவா செயல்பட்டு வந்துட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்க. இவரை பத்தி இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போலாங்க. இது போன்ற இவருக்கு வந்துட்டு நிறைய ரசிகர்கள் இருந்து வந்துட்டு இருக்காங்க. தற்போது தமிழ்நாட்டில் இவருடைய ரசிகர் பட்டாளம் இன்னும் கொஞ்சம் அதிகரிச்சே வந்துட்டு இருக்குங்க. இது குறித்து தற்போது தமிழ்நாட்டில் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள் நடந்து வந்துட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த பிரச்சனைகள் குறித்த போராட்டங்களும் வந்துட்டு நடைபெற்று தான் வந்துட்டு இருக்கு. இது குறித்து சமூக வலைதளத்தை ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி மற்றும் இதர கட்சி எல்லாத்தையுமே சேர்த்து பயங்கரமா கலாய்ச்சி அவருடைய கருத்தை வெளிப்படுத்திருக்காரு. அந்த கருத்தை வெளிப்படுத்தும் போது R.J பாலாஜியோட சமூக வலைத்தள பேஜை வந்துட்டு டேக் பண்ணியிருக்காருங்க. இதனால தான் பயங்கரமா செம்ம கடுப்பா இருக்காரு நம்மளுடைய R.J பாலாஜி. ஏற்கனவே R.J பாலாஜி அவர் சொல்ல வரும் கருத்து வந்துட்டு மிகவும் தெளிவாகவும் யாரை போய் சென்றடையணுமோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். தற்போது அவரை குறி வச்சு இந்த மாதிரி வந்துட்டு டேக் செஞ்சு கருத்துக்கள் வெளிவருது அவர் சுத்தமா விரும்ப போல. இதனால வந்துட்டு இப்படிப்பட்ட கேவலமான செயல்களை யாரும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் பக்கத்துல அவருடைய கருத்தை வெளியிட்டிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.